நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஜாக்டோ ஜியோவின் ஜாக்டோ ஜியோவின் சார்பாக இருபத்தி மூன்று ஆண்டுகால போராட்டம் இன்றைய தினம் இன்றைய நாளிலே முடிவுக்கு வந்திருக்கிறது. தமிழகத்திலே மக்களுக்கும் மாணவர்களுக்கும் விடியலை கொண்டு வரக்கூடிய வகையிலே விடியல் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய விடியல் நாயகன் மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் ஆறே முக்கால் லட்சம் ஆசிரியருடைய கோரிக்கையை ஏற்று எங்களுடைய வாழ்வாதாரமான கோரிக்கையான புதிய பங்களிப்பு ஓய்வு திட்டத்தை முற்றிலுமாக ரத்து செய்து பழைய ஓய்வு திட்டத்தை நாங்கள் அறிவிக்க வேண்டும் என்று போராடி வந்தோம். நாங்கள் எதிர்பார்த்ததற்கு மேலாக பணி நிறைவு பெறக்கூடிய ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள், அரசு பணியாளர்களுக்கு ஐம்பது சதவீத ஓய்வூதியத்தை அறிவித்திருக்கிறார். அது மட்டுமல்ல, இறப்பு பணிக்கொடையாக இறந்தவர்களுக்கு இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார்கள். வெறும் ஓய்வூதியம் மட்டுமே வழங்கப்பட வேண்டும் என்ற வதந்திகள் கிளம்பிய நிலையிலே மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் எங்களை கருணையோடு பார்த்து அகவிலைப்படியுடன் கூடிய ஓய்வூதியத்தை வழங்குவோம் என்ற உறுதியை தெரிவித்திருக்கிறார். உண்மையிலேயே நாலரை ஆண்டு காலம் நாங்கள் எல்லாம் மென்மையான போக்கிலே போராடி கொண்டிருக்கிறோம் என்று பத்திரிகையாளர்களெல்லாம் எங்களை விமர்சித்தார்கள். இந்த போராட்டத்திற்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் இன்றைய தினம் முடிவினை எட்டியிருக்கிறார். நாங்கள் எதிர்பார்த்த அந்த ஓய்வூதிய திட்டம் தமிழகத்திலே அமுல்படுத்தப்பட்டிருக்கிறது. ஜாக்டோ ஜியோ பேரமைப்பு முழுமையாக அதை வரவேற்கிறது. அதற்கு மேலாக எங்களுடைய மிக முக்கியமான கோரிக்கையான இரண்டாயிரத்தி மூன்றுக்கு பின்னால் இன்றைய தேதி வரை பணி நிறைவு பெற்றவர்கள், இறப்பு காரணமாக இறந்தவர்களுக்கெல்லாம் நாற்பத்தெட்டாயிரம் பேருக்கு ஒரு கருணை ஊதியமாவது வழங்கப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருந்தோம். அதையும் மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருப்பதை ஜாக்டோ ஜியோ பேரமைப்பு பெரு மகிழ்வோடு நன்றியோடு வரவேற்கிறது. அது மட்டுமல்ல, நேற்றைய நேற்றைய தினம் எங்களோடு பேசிய மாண்புமிகு பொதுப்பணிகள் துறை அமைச்சர் அவர்களும் மாண்புமிகு நீதித்துறை அமைச்சர் அவர்களும் பத்தம்ச கோரிக்கைகளை நாங்கள் நிறைவேற்ற வலியுறுத்தி வந்தோம். மற்ற கோரிக்கைகளையும் நிச்சயமாக விரைவிலே இந்த ஜனவரி மாதத்துக்குள் நாங்கள் நிறைவேற்றுவோம் என்ற உறுதியினை தெரிவித்திருக்கிறார்கள். இப்பொழுது மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர்களை சந்தித்து அதையும் தெரிவித்திருக்கிறோம். நிச்சயமாக தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் எங்களுடைய அத்தனை கோரிக்கையிலும் தேர்தல் அறிவிப்பிற்கு முன்னால் நிறைவேற்றுவார் என்று ஜாக்டோ ஜியோ பெரிதும் நம்புகிறது. நன்றி. ஆ வின்சென்ட் பால்ராஜ், மாநில ஒருங்கிணைப்பாளர், ஜாக்டோ ஜியோ.
மாண்பு மாண்பு மாண்புமிகு முதலமைச்சர் ஓய்வூதியத்தை அறிவித்ததன் அடிப்படையில் இதர கோரிக்கைகளும் நிறைவேற்றுவார் என்ற நம்பிக்கை எங்கு பிறந்துள்ள அடிப்படையில் ஜனவரி ஆறு முதல் நடைபெறக்கூடிய காலவரையற்ற வேலை நிறுத்த போராட்டத்தை ரத்து செய்கிறோம்.
தொடர்பாக.
இப்ப இப்ப அறிவிச்சிட்டாங்க. இதுக்கான விதிமுறைகளை எப்ப வகுக்க போறாங்க?
இல்லை இல்லை விதிமுறைகள் வரும்.
விரைந்து வெளியிடுவதாக சொல்லியிருக்கிறாங்க. நாங்கள் மகிழ்ச்சியோடு எதிர்பார்த்திருக்கின்றோம்.
விதிமுறைகள் வந்து முதல்வர் அறிவிப்புக்கு எதிராக விதிமுறைகள் எதுவும் வர வாய்ப்பு இல்லை.
வர வாய்ப்பில்லை,
எந்த விதிமுறைகள் வந்தாலும் நான் முதலமைச்சர் சென்று முறையிடுவோம். கண்டிப்பாக எந்த விதிமுறைகளும் இந்த ஓய்வூதியத்துக்கு எதிரான விதிமுறைகளாக இருக்காது என்று நம்புகிறோம்.
எப்ப வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்கறீங்க?
அண்ணே அண்ணே இப்ப ஆசிரியர் சங்கத்துல வந்து இப்ப இடைநிலை ஆசிரியர் இருக்காங்க, அவங்களும் உங்க சங்கத்துல தானே?
விதிமுறைகள் வகுத்தாதான் உங்களுக்கு வந்து திட்டத்தை. இருங்க சார், இருங்க சார், இருங்க.
சொல்லுங்க, கொடுங்க கொடுங்க.
அதாவது விதிமுறையில வகுத்தா தான் இந்த ஸ்கீமை வந்து உங்களுக்கு செயல்படுத்த முடியும். தேர்தலுக்கு இன்னும் ரெண்டு மாசம் தான் இருக்குது. எப்ப விதிமுறையை இது பண்ண போறாங்க, எப்ப ஜிஓ போட போறாங்க?
இல்லை, நாங்கள் முதவே கோரிக்கை வைத்திருக்கோம். இந்த நிதியாண்டிலேயே இதை செயல்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்திருக்கிறோம். நேற்று நிதியமைச்சர்ட்டையும் சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக இந்த நிதியாண்டிலேயே இந்த ஓய்வு திட்டத்தை செயல்படுத்துவார்கள் நம்புகிறோம்.
இல்ல, இந்த நிதியா இந்த நிதியாண்டிலேயே
நிதியாண்டில் அறிவு தேர்தல் அறிவிப்பு வருவதற்கு முன்பாக மார்ச்சில் வரும், அதற்கு முன்பாக.
சொல்றேன் சொல்றேன் சார். இடைநிலை
ஏனென்றால் அது திருப்பி வந்தாலும் அது தேர்தலுக்கு பிறகு போயிடும். அதனால் நீங்கள் சொல்ல கேட்கறது தான் இந்த நிதியாண்டிலே செயல்படுத்துவார்கள். அதில் எங்களுக்கு நூறு சதவீதம் நம்பிக்கை இருக்குது.
தேர்தலுக்கு தேர்தலுக்கு முன்பாக செயல்படுத்துவார்கள்.
சார் இடைநிலை ஆசிரியர் ஊதியத்தை பொறுத்தவரை இன்றைய தினம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து இன்னைக்கு ஒரு நிமிஷம் சார்
இரு இரு சரி சரி இருங்க, கேட்டாரு பதில் சொல்லிட்டான்.
சார் இடைநிலை ஆசிரியர் ஊதியம் தொடர்பாக இங்கே கேட்டாங்க. இன்று காலையிலே மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் செய்தியாளர் சந்திப்பிலே அதற்கான முடிவினை இன்றைய சிபிஎஸ் திட்டம் தொடர்பான அறிவிப்பிற்கு பின்னால் தீர்வு காண்போம் என்ற உறுதியை தெரிவித்திருக்கிறார்.
நம்பிக்கை.
நாங்கள் தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் சார்பாகவும் இன்று காலையிலே மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களை சந்தித்து இடைநிலை ஆசிரியர்களுக்கு அவர்கள் எதிர்பார்க்கக்கூடிய அந்த ஊதிய முரண்பாடுகளை களைவதோடு மட்டுமல்ல, மத்திய அரசுக்கு இணையான அந்த விடுபட்ட ஊதிய ஊதியத்தையும் வழங்கக்கூடிய வாய்ப்பினை பெற்றுத்தர வேண்டும் என்று மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களை கேட்டிருக்கிறோம். நிச்சயமாக இன்றைய தினமே அதற்கான தீர்வும் எட்டப்படும் என்று நம்புகிறோம்.
கிடைக்கும் நம்புகிறோம்.
ரெண்டாயிரத்தி நாலுக்கு பிறகு பணியமர்த்தப்பட்டுள்ள தன்பங்களிப்பு ஓய்வூதியத்தில் பணிபுரியக்கூடிய ஆசிரியர்கள், அலுவலர்களுக்கு, பணியாளர்களுக்கு இன்றைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் அறிவித்த அறிவிப்பு என்பது அமிர்தம் போன்றது.
ஆமாம், இருங்க.
ஆகவே நீங்கள் கேட்கக்கூடிய பிற கோரிக்கைகள் குறித்தும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் சிறந்த முடிவினை, நாங்கள் எதிர்பார்க்கிருக்கக்கூடிய முடிவினை அறிவிப்பார்கள் என்று எதிர்பார்க்கிறோம். மித்த மகிழ்வோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றோம்.
ஒரு கோரிக்கையாக இருந்தாலும் பிரதான கோரிக்கை
தேர்தல் அறிவிப்புக்கு முன்னால்
இல்லை இல்லை விரைவில் என்று சொல்லியிருக்காங்க.
விரைவில் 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 முடிப்பேன்னு சொல்லிக்கிறாங்க.
தேர்தல் அறிவிப்புக்கு முன்பாக வருகிற பட்ஜெட் கூட்டத்தொடருக்கு பட்ஜெட் கூட்டத்திலே அறிவிப்பார்கள் என்று நம்புகிறோம்.
துறை
சம்பந்தப்பட்ட துறை செயலாளர்களிடம்
சம்பந்தப்பட்ட துறை செயலாளர்களிடம்
துறை செயலாளர்களிடம்
ஏக வராப்புல.
அமைச்சர்களிடமும் விரைவில்
முதலமைச்சர் அவர்கள்
இல்லையே, இதை இந்த இது இருபத்தி மூன்று ஆண்டு கால கோரிக்கையை நிறைவேற்றிருக்காரு.
பேசி மற்ற கோரிக்கைகள் குறித்து அறிவிப்பு வெளியிடப்படும் சொல்கிறார்.
அதனால் மற்ற கோரிக்கைகள் நிறைவேற்றுக்க நம்புறோம். நீங்க நாலரை வருஷம் தான் சொல்றீங்க. இருபத்தி மூன்று ஆண்டுகளாக ஓய்வூதியத்துக்காக நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கோம். அதனால் கண்டிப்பாக நிறைவேறும் என்ற நம்பிக்கை இருக்கிறது.
இல்ல, பழைய பென்ஷன்
இது எல்லா தரப்புக்குமான கோரிக்கை.
இல்ல இல்ல பழைய பென்ஷனோட ஒப்ப ஒப்பிடத்துல இது வந்து சரியான திட்டமா தான் இருக்குதா? இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குமா?
முழு மனதோடு வரவேற்கிறோம்.
முழு மனதோடு வரவேற்கிறோம்.
முழு மனதோடு
வரவேற்கிறோம் வரவேற்கிறோம். பழைய ஓய்வு நீங்க எதையே கம்பேர் பண்ணி பே- பேசுவதற்கான வாய்ப்பு என்பது இல்லை.
அரசு விதிமுறைகள் வெளியிட்ட உடனே அதில் ஏதேனும் எங்களுக்கு குறைபாடுகள் இருந்தால் நிச்சயமாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை எப்போது வேண்டுமானாலும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு ஜாக்டோ ஜியோவிற்கு இருக்கிறது. உரிமை உணர்வோடு மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர்களை சந்தித்து எந்தவித குறைபாடும் இது இதுவரை எங்களுக்கு தெரியவில்லை. இருந்தாலும் அதை நிவர்த்தி செய்யக்கூடிய வாய்ப்பினை ஜாக்டோ ஜியோ ஏற்படுத்தி கொடுக்கும்.
ஏன்னா போராட்டம் ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து போராட்ட களத்தில் ஜாக்டோ-ஜியோ மட்டும்தான் இருக்கு. ஒன்பது ஆண்டு காலமாக போராட்ட களத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு ஜாக்டோ-ஜியோ மட்டும்தான். கண்டிப்பாக முதல்வர் ஜாக்டோ-ஜியோ மீது நம்பிக்கை வைத்து எங்களுடைய கோரிக்கைகளை எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றிருக்கிறார். கண்டிப்பாக ம- இதர கோரிக்கையிலும் தேர்தலுக்கு முன்பாக நிறைவேற்றுவார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு நூறு சதவீதம் இருக்கிறது.
நேற்று பேச்சுவார்த்தை
ஒவ்வொரு எல்லா கோரிக்கையும் நேற்று பேசியிருக்கிறோம். முதல்வர் செய்வார் என்ற நம்பிக்கை தான்.
துறை சார்ந்த கோரிக்கைகள் படிப்படியாக நிறைவேற்றப்படுவதாக உறுதியளித்திருக்கின்றார்.
முடிச்சிடலாம் முடிச்சிடலாம்.
எஸ், ஓகே,
நன்றி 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 நன்றி
நன்றி நன்றி நன்றி. வாங்க.
மகேந்திரன், பால்ராஜ், வெங்கடேசன், ஜார்ஜ் எல்லாம் இருக்காங்க.
ஆ வின்சென்ட் பால்ராஜ், ஜாக்டோ ஜியோ மாநில ஒருங்கிணைப்பாளர். திரு வெங்கடேசன் மாநில ஒருங்கிணைப்பாளர் ஜாக்டோ ஜியோ.
வாழ்க வாழ்க
வாழ்க.
வாழ்க வாழ்க
ஆ பேசுங்க. ஆ.
தமிழ்நாட்டு முதலமைச்சர், சமூக நீதி காத்த தலைவர்,
வாழ்க வாழ்க.
மேடையே சரிகிறது என்று சொன்னால் தமிழ்நாடு முழுக்க இன்றைக்கு மகிழ்ச்சியில் இருக்கிறார்கள்.
மகிழ்ச்சி வாழ்க.
லட்சக்கணக்கான ஆசிரியர், அரசு ஊழியர்கள், அரசு பணியாளர்கள் இன்றைக்கு
சார் ரெண்டாயிரத்தி மூணு சார்
ஏ ஏ இருப்பா இருப்பா ஓகேவா?
ரெண்டாயிரத்தி மூணு.
தமிழ்நாட்டு முதலமைச்சர் என்றைக்கு பதவி ஏற்றாரோ அது நாள் முதல் எங்களுக்கு பென்ஷன் தந்து விடுவார் என்ற நம்பிக்கை இருந்தது. ஜாக்டோஜியுடைய வாழ்வாதார மாநாட்டிற்கு வந்த தலைவர் வந்த உடனேயே கொரோனாவை எதிர்கொண்டு, மக்களுடைய கொரோனாவை எதிர்கொண்டு நான் இருக்கிறேன் என்று மருத்துவமனைக்கு வந்தார். ஜாக்டோஜியுடைய வாழ்வாதார மாநாட்டில் எந்த விதமான கோரிக்கையும் அறிவிக்க முடியாத நிலையில் இருந்தாலும் கூட நீங்கள் அழைக்கிறீர்கள், அது என் வீடு, நான் வருகிறேன் என்று சொல்லி வந்து நின்றவர். அப்பொழுது நான் நன்றி உரை சொன்னேன். எந்த அறிவிப்பும் இல்லையே, நன்றி உரையை பந்தல் போட்டு சொல்லுகிறார் என்று சொன்னார்கள். அந்த கடமை என்று நிறைவேற்றுகின்றேன். அன்றே நன்றி உரை நீங்கள் தான். நாங்கள் ஒரு கட்டடம் எழுவுகிறோம் என்று சொன்னால் அந்த கட்டடத்திற்கு கட்டுக்கம்புகள் தூணாக இருக்கும் என்று சொன்னார். இன்று அந்த கட்டுக்கம்புகளை உயர்த்தி பிடித்தார். வாழை மரங்கள் சம்பந்தமே இல்லாமல் வந்து நிற்கும், ஆனால் கட்டுக்கம்பை வாழை மரம் போல் நின்றவர் தான் தலைவர். இன்று தளபதியாக இருக்கிற தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இன்று லட்சக்கணக்கான பேருக்கு வாழ்க்கை கொடுத்திருக்கிறார். ஐம்பத்தி எட்டாயிரம் பேர், நாற்பத்தி எட்டாயிரம் பேர் இன்று பணி ஓய்வு பெற்றிருந்தாலும் அவர்களுக்கும் ஒரு கருணை அடிப்படையில் கொடுத்தது டாக்டர் கலைஞர் வழி வந்த புதல்வர் என்பதை நிரூபித்திருக்கிறார். கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதத்தினுடைய விழுக்காடை தந்தது சாதாரண விஷயம் அல்ல. ஒரு கால் நூற்றாண்டுடைய யுத்தகலம், இருபத்தைந்து ஆண்டுகளுடைய யுத்தகலம்.